கட்டுப்பணத்தை செலுத்திய தமிழ் பொது வேட்பாளர் அணி. தமிழ் பொது வேட்பாளர் அணிக்கு அழைப்பு விட்ட சஜித் பிரேமதாச. ரணிலின் அழைப்பால் பொது கட்டமைப்பு கலைக்கப்படும் அபாயம். ஜனாதிபதி தேர்தல் வேட்பு மனுவில் கையொப்பமிட்டார் அனுரகுமார. நீதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார் அலி சப்ரி. சீன அரசியல் மறைந்திருக்கும் அரசியலை விட அதில் உறைந்திருக்கும் ஆபத்துக்களை அதிகம், ஐங்கரநேசன் எச்சரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் வெற்றிடம், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பு. திருகோணேஸ்வரர் ஆலய திருட்டு விவகாரம் தொடர்பில் ஊடகவியலாளர் சந்திப்பு. கிளிநொச்சியில் யானைகளை பாதுகாப்போம் எனும் துணைப்பொருளில் விழிப்புணர்வு நிகழ்வு. யாழில் தொடரூந்துகளிலிருந்து களவாடப்பட்ட எரிபொருள் ஆரம்பமாகும் விசாரணை. தமிழ் மக்களின் சமூக பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதி வழங்கியுள்ள உறுதி. சஜித் பிரேமதாசவை வெற்றி பெற செய்வதற்கான வியூகங்கள். ரவூப் ஹக்கீம் தலைமையில் அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டம்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட உள்ள தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் சார்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினரான த சிற்பரன் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தினார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடனான கலந்துரையாடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பதினான்காம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இக்கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைவருக்கும் தனித்தனியாக சஜித் பிரேமதாசவினால் இன்றைய தினம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இன்று மாலை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பேச்சுவார்த்தைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைத்துள்ள நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கலைக்கப்படும் அபாய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
பேச்சுவார்த்தைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைத்துள்ள நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கலைப்படும் அபாய நிலை தோன்றியுள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினருடனான கலந்துரையாடலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார். இன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு கலந்துரையாடல் நடக்கும் என திட்டமிடப்பட்டிருந்தது.
எனினும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்வதில்லை என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் தீர்மானித்திருந்தனர். நேற்றைய தினம், அதாவது பதினோராம் திகதி இரவு தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை குழு கூட்டம் இணைய வழியில் நடந்தது. இதன்போது இன்றைய சந்திப்பில் கலந்து கொள்வதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்றைய சந்திப்பில் பிளாட், ஜனநாயக போராளிகள் கட்சிகளும் கலந்து கொள்ளவுள்ளன. சி வி விக்னேஸ்வரன் திடீரென சுகவீனமுற்று வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பி ஓய்வில் உள்ளதனால் அவரால் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் அவர் தரப்பில் பிரதிநிதி ஒருவர் கூட்டத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் பொது கட்டமைப்பினர் எடுத்த தீர்மானத்துக்கு மாறாக கட்சிகள் ஜனாதிபதியை சந்திக்க முடிவெடுத்துள்ளது பற்றி அந்த குழுவில் உள்ள சிவில் சமூக பிரதிநிதிகளை வினவிய போதும், இந்த கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சிகள் இனிவரும் காலங்களில் தமிழ் மக்களின் அரசியல் இன பிரச்சினை தொடர்பான கலந்துரையாடல்களில் கட்சிகள் தனியாக கலந்து கொள்ள முடியாது. பொது கட்டமைப்பில் உள்ள பதினான்கு பேரும் ஒன்றாக செல்ல வேண்டும். அதை தவிர்த்து தனித்தனியாக கட்சிகள் சந்திப்புகளில் கலந்து கொள்ள முயன்றால் அவர்களை இந்த கட்டமைப்பில் இருந்து கலைத்து விடுவோம் என்று தெரிவித்தனர்.
எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வேட்பாளர் வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார்.
இன்று திங்கட்கிழமை முற்பகல் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் வேட்புமனுவில் கையொப்பமிட்டார். இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் நிகால் அபேசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்சவின் ராஜினாமாவை அடுத்து ஜனாதிபதியினால் இந்த பதவி பிரமாணம் வழங்கப்பட்டுள்ளது.
பேரினவாத சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சமஷ்டி தீர்வை குறிப்பிடுவார்கள் என தமிழர் தரப்பு எதிர்பார்ப்பதாக கூறுவது மிக பெரும் அரசியல் ஏமாற்று என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, ஈழத்தமிழரின் தமிழ் தேசிய அரசியலின் பெரும் பலத்தை சுயலாப அரசியலுக்காக சிதைத்து கட்சி கட்டமைப்பையும் பதவியாசைக்காக தூண்டிவிட்டு பேரினவாத சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சமஷ்டி தீர்வை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடுவார்கள் என எதிர்பார்ப்பதாக கூறுவது மிக பெரும் அரசியல் மாற்று. சுதந்திர இலங்கையின் இதுவரை கால தேர்தல்களில் சிங்கள கட்சிகள் அல்லது வேட்பாளர்கள் சமஷ்டி என்ற சொல்லை தமிழர்களுக்கு சாதகமாக தேர்தல் விஞ்ஞாபனத்திலோ அல்லது வாய் மூலமாகவோ குறிப்பிட்ட வரலாறு இல்லை. அவ்வாறு ஒன்று நடந்தால் அது சிங்கள பேரினவாதத்தில் அதிசயம் நிகழ்ந்ததாகவே பார்க்கப்படும். தேசிய தலைவர் பிரபாகரன் மிக பெரும் பலத்துடன் நிழல் அரசாங்கத்தை நடாத்தி கொண்டு மாவீரர் தின உரையில் சுயாட்சி அடிப்படையிலான உள்ளக சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டால் பரிசீலிக்க தயாராக இருப்பதாகவும் அதனை ஏற்க மறுத்தால் வெளியக சுயநிர்ணய உரிமையை கோருவதை தவிர வேறு வழி இல்லை எனவும் குறிப்பிட்டார். இதனை சர்வதேச ஆதரவுடன் இலங்கை அரசாங்கம் உதாசீனம் செய்தது. தற்போது பதவிக்காகவும் தேர்தல் நலனுக்காகவும் தமிழ் மக்களின் அரசியல் பலத்தை சிதைத்துவிட்டு ஒரு கட்சிக்குள் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களே தனித்தனியாக ஜனாதிபதியை சந்தித்து தமக்கான வரப்பிரசாதங்களை பெற்றுவிட்டு சமஷ்டி தீர்வை விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடுபவரை ஆதரிப்பதாக கூறுவது மிகவும் வேடிக்கையான அரசியல் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு சீனா நன்கொடையாக வழங்கி வருகின்ற அரிசியில் மறைந்திருக்கும் அரசியலை விட அதில் உறைந்திருக்கும் ஆபத்துக்கள் அதிகம் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கைக்கு சீனா நன்கொடையாக வழங்கி வருகின்ற அரிசி குறித்து போ ஐங்கரநேசன் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு எச்சரித்துள்ளார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ரப்பர் அரிசி உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது. இதற்கு அமைவாக இலங்கை சீனாவுக்கு ரப்பரை ஏற்றுமதி செய்வதற்கு பதிலாக அங்கிருந்து அரிசியை இறக்குமதி செய்து வந்துள்ளது. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார சரிவு ரப்பர் அரிசி உடன்பாட்டுக்கு வழி சமைத்ததை போன்றே தற்பொழுது நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடி சீனாவிலிருந்து அவ்வப்போது நன்கொடையாக அரிசியை கையேந்துவதற்கு வழிகோலியுள்ளது. அண்மையில் கூட வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு சீனாவின் நன்கொடை அரிசி விநியோகிக்கப்பட்டுள்ளது. உலகில் அதிக அளவில் அரிசியை உற்பத்தி செய்யும் நாடாகவும் அதிக அளவில் அரிசியை ஏற்றுமதி செய்யும் நாடாகவும் சீனாவே முதலிடத்தில் உள்ளது. ஆனால் அண்மை காலத்து ஆய்வுகளின் முடிவுகள் சீனாவின் அரிசியில் சூழல் மாசு காரணமாக கட்மியம் அங்கீகரிக்கப்பட்ட அளவை விடவும் பன்மடங்கு அதிகமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கட்மியம் உடலுக்கு அத்தியாவசியம் இல்லாத ஆபத்தான ஒரு பார உலோகம். உணவின் மூலம் உடலில் நுழைந்து நீண்ட காலம் தேங்கி இருக்கக்கூடிய இக்கட்மியம் சிறுநீரகங்களை செயலிழக்க வைப்பதோடு மார்பு, நுரையீரல், சதயம், சிறுநீரகம் போன்றவற்றில் புற்றுநோய் ஏற்படுவதற்கும் காரணமாக உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனாவில் இருந்து இலங்கைக்கு வழங்கப்பட்டு வரும் தர பரிசோதனை செய்யப்படாத அரிசியை நுகர்வது குறித்து பொதுமக்கள் விழிப்பாக இருப்பது அவசியமாகும். இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரிசி உற்பத்தியில் தன்னிறைவை கொண்டிருந்தது. கடந்த பெரும் போக்கத்தில் மழை வெள்ளம் சில பிரதேசங்களில் நெற்செய்கையை பாதித்திருந்தாலும் இந்த ஆண்டினது ஒட்டுமொத்த நெல் உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்படவில்லை. சீனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதை மாத்திரமே நோக்கமாக கொண்டிருப்பின் தனது சந்தேகத்திற்கிடமான அரிசியை இலங்கையில் விநியோகிப்பதை நிறுத்தி இலங்கையிலேயே அதனை கொள்வனவு செய்து விநியோகிப்பதே சாலச் சிறந்தது.
இந்நடைமுறை சரியான சந்தை வாய்ப்புகளின்றி தவிக்கும் எமது விவசாயிகளின் வாழ்வை மேம்படுத்துவதோடு ஆபத்தான பார உறவுகளில் இருந்து எம்மை பாதுகாக்கவும் செய்யும். சோற்று அரசியல் சேற்றுக்குள் சிக்கி மென்மேலும் எமது மக்களின் வாழ்வு சீரழியாமல் இருக்க உரிய தரப்புகள் இது குறித்து உடனடியாக ஆவண செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் பாராளுமன்ற உறுப்புரிமைகள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு ஒன்பது முதல் ஒன்பதாவது பாராளுமன்றத்தில் இரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வெற்றிடம் ஏற்பட்டிருப்பதாக பாராளுமன்ற பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குணவர்த்தன தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் முதலாம் இலக்கு பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் அறுபத்தி நான்கின் ஒன்று மற்றும் அறுபத்தி நான்கின் ஐந்து பிரிவுப்படி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மனுஷ நாணயக்கார மற்றும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் இருவரையும் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியால் எடுக்கப்பட்ட தீர்மானம் சட்டப்பூர்வமானது என உயர் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கியிருப்பதனால் இரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் தமது கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டத்துக்கு முரணானது என கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தது.
ஆலய திருட்டு விவகாரம் தொடர்பில் திருக்கோணேச்சர ஆலய பரிபாலன சபையினால் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஆலய பரிபாலன சபை அலுவலகத்தில் இடம்பெற்றது.
நான் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய நம்பிக்கை பொறுப்பாளர் சபையின் தலைவர் திலகரட்னம் துஷ்யந்தன். இன்றைய தினம் எங்களுடைய நிர்வாக சபையின் சார்பில் நாங்கள் தெரிவிக்கின்ற விடயம் என்னவெனில், எமது ஆலயத்துக்கு பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள நகைகளில் சோழர் காலத்து நகைகள் காணாமல் போயிருப்பதாக ஒரு வதந்தி பரப்பப்பட்டுள்ளது. மேலும் அந்த குறிப்பிட்ட விடயம் ஆளுநர் செயலர் தரப்பினுடைய ஊடகப் பிரிவினராலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உண்மைக்கு புறம்பான தகவல். எமது ஆலயத்தின் பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பழைய நிர்வாக சபையினரால் எமக்கு வழி வழியாக கையளிக்கப்பட்ட எத்தகைய ஆவணங்களிலும் அல்லது எத்தனை நகைகளிலும் சோழர் கால நகைகள் இருக்கவில்லை. இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. மேலும் காணாமல் போயிருக்கின்ற நகைகள் மகோத்சவ தினம் அன்று குருக்கள் வசம் தினசரி பாவனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மூன்று பவுன் பெறுமதியான நகைகள் இவை அண்மைய காலத்தைச் சேர்ந்தவை. மேலும் ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர் அவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்மை வாய் மூலமாக அழைத்து ஒரு எங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தினை கூட்டும்படி கோரியிருந்தார். சட்டப்படி எங்களை நிர்வாக யாப்பின் பிரகாரம் அவ்வாறு கூட்ட முடியாது. ஆகவே அதனை நாங்கள் மறுத்திருந்தோம். இந்நிலையில் இன்றைய தினம் ஆளுநரின் பணிப்பின் பேரில் ஒரு கூட்டம் கூட்டப்படுகின்றது. இதற்கு எத்தகைய எழுத்து மூலமான அறிவித்தல்கள் எமக்கு வழங்கப்படவில்லை, எமது பொதுச்சபை உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் இந்த கூட்டத்தினை புறக்கணிக்கின்றோம். இந்த கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற எத்தகைய முடிவுகளும் சட்ட அந்தஸ்து அற்றவை என நான் வெளிப்படுத்தல் செய்கின்றேன். மேலும் ஒரு விடயத்தினை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர்கள் கடந்த நான்கு மாதங்களாக அவருடைய பிரத்யேக உதவியாளர்கள் மூலமாக தன்னையும் நிர்வாக சபையினுடைய போசகர் பதவிக்கு நியமிக்குமாறு ஒரு விண்ணப்ப ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். யாப்பின் பிரகாரம் அவ்வாறு செய்ய முடியாது என்று நாங்களும் மறுத்திருந்தோம். இந்த விடயத்தினையும் நான் சுட்டிக்காட்டுகின்றேன். இந்த விடயம் தற்போது இன்றைய தினம் கூட்டப்படுகின்ற கூட்டம் ஆளுநர் அவர்களால் முழுமையாக யாப்பை மீறிய வகையில் தனது அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்து கூட்டப்படுகின்ற கூட்டம். இதனை நாங்கள் வன்மையாக கண்டித்து ஒரு அறிக்கையினை உங்களுக்கு வெளியிடுகின்றோம். நன்றி.
பிரதேச செயலாளரால் விசேட பொதுக்கூட்டம் கூட்டுறதுக்கான எதுவும் எழுத்து முன் ஆவணங்கள் உங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கா?
இல்லை.
எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான சூரனை ரவிவர்மனின் திரைக்கு வராத சங்கதி என்னும் வெளியீட்டு விழா நேற்று பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தேவராளி இந்து கல்லூரி மண்டபத்தில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் இ பாரதியின் தலைமையில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமானது.
இதில் வரவேற்பு உரையினை பிரான்ஸ் டி என் டி ஆர் சர்வதேச ஊடகவியலாளர் திருமதி ரவிச்சந்திரன் ரவிசக்தி நிகழ்த்தினார். அறிமுக உரையினை ஊடகவியலாளர் ஆர் நிக்சன் நிகழ்த்தினார். வெளியீட்டு உரையினை ஜீவநதி கடல் ஆகிய சஞ்சிகையின் ஆசிரியர் க பரணிதரன் நிகழ்த்தியதை தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறை தலைவர் திருமதி பூங்குழலி ஸ்ரீ சங்கீர்த்தனன் நிகழ்த்தினார். முதல் பிரதியினை புத்தக எழுத்தாளர் அவர்களது சகோதரர்கள் பெற்றுக்கொள்ள மூத்த ஊடகவியலாளர்களான ஆர் நிக்சன், இ பாரதி, ஊடக கற்கைகள் தலைவி திருமதி பூங்குழலி ஆகியோர் இணைந்து வழங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், இலக்கியவாதிகள், ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சர்வதேச யானைகள் தினமான இன்று கிளிநொச்சி விவேகானந்தா வித்தியாலயத்தில் யானைகளை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது.
பாடசாலையின் முதல்வர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வின் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் எஸ் சிவசங்கரும், சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர் எம் சசிகரனும், சுற்றுச்சூழல் அதிகார சபையின் உத்தியோகத்தர் எஸ் லதீஷ்குமாரும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேச சந்திரகுமார், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பாடசாலையின் அனைத்து வகுப்பு மாணவர்களும் யானை போல் வேடம் அணிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு நடாத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
யாழ் காங்கேசன்துறை தொடரூந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தொடரூந்துகளில் இருந்து தொடர்ச்சியாக டீசல் திருடிய கும்பல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காங்கேசன்துறை தொடரூந்து நிலையத்தில் இரவு வேளையில் தொடரூந்துகள் தரித்து நின்ற போது கடந்த ஒன்பதாம் திகதி அடையாளம் தெரியாத குழு ஒன்று திருட்டில் ஈடுபட்ட வேளை நிலையத்தில் பாதுகாப்பு கண்காணிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகளினால் குறித்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது. இதன்போது திருட்டில் ஈடுபட்ட கும்பல் தப்பிச் சென்ற நிலையில் நான்கு இருபது லிட்டர் கொள்கலன்களில் டீசல் நிரப்பப்பட்டவாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. தொடருந்துகளின் எரிபொருள் தாங்கியின் திறப்புகள் அனுராதபுரத்திலேயே இருப்பதாக கூறப்படும் நிலையில் குறித்த திருட்டுக்கு தொடருந்து நிலைய ஊழியர்களும் உடந்தையாக செயற்பட்டார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் தொடர்ச்சியாக எரிபொருள் தாங்கியில் இருந்து எரிபொருள் திருடப்பட்டு வந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக காங்கேசன்துறை போலீசாரிடம் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக காங்கேசன்துறை போலீசார் மற்றும் தொடருந்து திணைக்களத்தினர் தனித்தனியே விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை தரைமட்டமாக்க ராஜபக்சக்கள் செய்ததை இன்று அனைவரும் நினைவு கூறுகின்ற போதிலும் அந்த வேலையை ஆரம்பித்தவர் சைத்தின் தந்தை ரணசிங்க பிரேமதாசா என தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ராஜபக்ஷவின் குடும்ப ஊழலை மட்டுமே நாங்கள் நினைவில் வைத்துள்ளோம். ஆனால் தேசிய விமான சேவைக்குள் உறவினர்களை முதலில் அறிமுகப்படுத்தியது சஜித்தின் தந்தை பிரேமதாசதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியில் ஸ்ரீலங்கன் பணிப்பாளர் சபைக்கு தனது மருமகனை நியமித்ததன் மூலம் அதை அவர் தொடங்கி வைத்தார். அவரது மருமகன் பூ வியாபாரம் செய்தார். அதனால் ஏர்லங்கா விமானங்கள் அவருடைய பூ வியாபாரத்துக்கு அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதிக்கு எதிராக சுமத்தப்பட்ட பல லஞ்ச குற்றச்சாட்டுகளில் அவரது மருமகன் மற்றும் உறவினர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளும் காரணமாகும் என குறிப்பிட்டுள்ளார். விமானங்கள் மூலம் பூக்களை இறக்குமதி செய்ய சஜித்தின் தந்தை பிரேமதாசவின் மருமகன் ஸ்ரீலங்கன் பணிப்பாளர் சபைக்கு நியமிக்கப்பட்டதாகவும் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்தினால் ஸ்தாபிக்கப்படவுள்ள சமூக நீதி ஆணைக்குழுவில் தமிழ் மக்களின் சமூக பிரச்சினைகள் விரிவாக ஆராயும் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா மாவட்ட வர்த்தகர்களுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக லயன் அறைகளில் வாழும் மக்களுக்கு கிராமம் ஒன்றில் வாழ்வதற்கான உரிமை வழங்கப்படும். அது மாத்திரமல்ல, மக்களுக்கு காணி உரிமையும் வழங்கப்படும். வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அரசாங்கம் உதவியளிக்கும். அதற்காக தோட்ட கம்பெனிகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ள லயன் அறைகள் இருக்கும் காணிகளின் குத்தகை ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டு அந்த காணிகளை அரசாங்கம் மீள சுவீகரிக்கும். மலையக தமிழ் மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக அடுத்த வருடம் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் மகாநாடொன்று கூட்டப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை வெற்றி பெறச் செய்வதற்கான வியூகங்கள் மற்றும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் என்பன குறித்து விரிவாக கலந்துரையாட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை மாலை அட்டாளைச்சேனை லஸ்கி மண்டபத்தில் நடைபெற்றது.
மேற்படி அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டம் முன்னாள் கல்முனை மாநகர உறுப்பினரும் கட்சியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளருமான ஏ சி எம் சாமல்தீனின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம், கட்சியின் தவிசாளர், பிரதி தலைவர்கள், உயர்பீட உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், அம்பாறை மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், உலமாக்கள், புத்திஜீவிகள், கல்விமான்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று.
இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பை ஏற்று மாலை நான்கு மணியளவில் ஜனாதிபதி செயலகத்தில் தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரம், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் ஆகியோரும், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் அதன் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் வேந்தன் மற்றும் செயலாளர் துளசி ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கிய சூழலிலேயே இந்த சந்திப்புக்கான அழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளராக பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் இந்த அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து தமிழ் மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும் ரணில் விக்ரமசிங்கே தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்ப்பதற்காக முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த சந்திப்பில் பங்கேற்பதென முடிவு செய்தனர். இச்சந்திப்பில் பிரதானமாக தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் முகமான சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் இருப்பதனாலேயே பொது வேட்பாளர் என்ற முடிவு எட்டப்பட்டுள்ளது என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. ஜனாதிபதி தரப்பில் சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு என்பது பலம் மிக்க பாராளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது சம்பந்தமாக பரிசீலித்து முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதுவரைக்கும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக தான் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் அதற்காக தன்னிடம் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கும் யோசனைகள் அடங்கிய ஆவணம் ஒன்றையும் சமர்ப்பித்தார். ஏற்கனவே மாகாண சபையின் பறிக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் மீள வழங்குவதாகவும் நிதி உட்பட மேலதிக அதிகாரங்களையும் பொருளாதார அபிவிருத்தி ஆணைக்குழுவையும் மாகாண சபை கொண்டிருக்கும் எனவும் தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் சார்பில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, எஞ்சியுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு மற்றும் அபகரிப்பை தடுப்பது, தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் நீதியற்ற முறையில் கைது செய்யப்படுவது, விசாரணை என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அச்சுறுத்தல் நடவடிக்கையை நிறுத்துதல், இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலினால் நமது மீனவர்கள் படுகின்ற துன்பம் உட்பட பல விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டன. இதற்கான தீர்வுகளை தான் நிச்சயமாக வழங்குவதாகவும் ஏற்கனவே சில விடயங்களுக்கான தீர்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் தொல்லியல் விவகாரங்களை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி தான் சமர்ப்பித்த ஆவணத்தில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன எனவும் அவற்றை பரிசீலித்த பின்னர் தொடர்ந்தும் சந்திப்புகளை மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிவித்தார். மக்களின் அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் முகமாக மேலதிக கலந்துரையாடல்களை நடத்துவதற்கு தமது தரப்பிலும் தயாராக இருப்பதாக சொல்லிய தமிழ் தரப்பினர் அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் சம்பந்தமான விடயங்களை ஆராய்ந்து கருத்து தெரிவிப்பதாக கூறியதுடன் சந்திப்பும் நிறைவு கண்டது.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.